america அதிபர் trump அவர்கள் வந்து சொன்னபடியே india மீது ஐம்பது சதவீதம் வரி வரி விதிப்பு வந்துட்டு அமலுக்கு கொண்டு வந்திருக்காரு. உங்க கருத்து என்ன சார்? அதாவது தேர்தலுக்கு முன்னதாக ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார், தேர்தலுக்கு பிறகாக ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
trump அந்த வரி வரி வந்து நேற்று நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த வரி ஐம்பது பர்சன்ட் வரி வந்து. அதே மாதிரி சில நாடுகளுக்கு சைனாக்கும் வரி விதிச்சிருக்காரு, இரநூறு பர்சன்ட் வரைக்கும் வரி விருப்பம்னு வேற சொல்லியிருக்காரு. சில நாடுகள் அவருக்கு பயந்து ஒப்பந்தமும் போட்டிருக்கு. ஏதோ பங்களாதேஷ் ஒப்பந்தம் போட்டுச்சு அவர் கூட, பிலிப்பைன்ஸ் ஒப்பந்தம் போட்டுடுச்சு, பாகிஸ்தான் ஒப்பந்தம் போட்டுடுச்சு. இப்போ அவங்கெல்லாம் வந்து பங்களாதேஷ்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க கிட்ட சணல் தான் உலகிலேயே சணல் உற்பத்தியில நம்பர் ஒன் நாடு எதுன்னு கேட்டால் பங்களாதேஷ். சர்க்கரை உற்பத்தியில கியூபா, அவ்வளோதான். சர்க்கரையை தவிர வேற எது இருக்கு? மீதி எல்லாத்தையும் அவங்க இறக்குமதி பண்ணணும். இவன்ட்ட சணல் தான் இருக்கு, வெறும் மீதி எல்லாத்தையும் என்ன செய்யணும்? இறக்குமதி பண்ணணும். ஆனால் நம்ம பாரதம் வந்து அப்படி இல்லை, எல்லா வகையிலும் தன்னிறைவு பெற்ற நாடு. அவன் விதிச்ச வரியினால நமக்கு எந்த பாதிப்பும் உடனடியாக ஏற்படாது. நம்ம கிட்ட இல்லாத ஒன்னே ஒன்று என்னன்னா பெட்ரோல், கச்சா எண்ணெய் தான் இல்லை தவிர மீதி எல்லாமே இருக்கு. அந்த கச்சா எண்ணெய் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து இறந்துகிட்டு இருக்கோம். அந்த கச்சா எண்ணெய் தேவையை குறைப்பதற்காகவே நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் NarendraModi அவர்கள் நேற்று ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது வந்து இ இ கார், அதாவது எலக்ட்ரானிக் கார். நூத்தி நாற்பது நாடுகளுக்கு நாம ஏற்றுமதி செய்ய போறோம் எலக்ட்ரானிக் கார்ஸ், அதாவது பேட்டரி கார்ஸ். அப்படின்னும் போது இந்த கச்சா எண்ணெயுடைய தேவையை குறைக்கிறதுக்கு என்ன என்ன வழி? நம்மளுடைய ஃபியூச்சர் எதிர்காலத்தில் இன்னும் பத்து வருஷம் கழிச்சோ இருபது வருஷம் கழிச்சோ கச்சா எண்ணெயை நம்ம இறக்கக்கூடாது, நாம தன்னிறைவு அடையணும். நம்மளை வந்து எந்த நாடு பொருளாதார தடை வச்சாலும் நம்ம வந்து நிற்கணும் அப்படிங்கிறத ஃபியூச்சரை சிந்திச்சு நேற்று அந்த அந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க, அந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கார் வந்து நூற்றி நாற்பது நாடுகளுக்கு நாம ஏற்றுமதி பண்ண போகிறோம். பேட்டரி கார், கரண்ட்ல வரக்கூடிய கார், அது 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 வந்து அது வந்து என்ன செய்ய போறோம்னா இந்த பெட்ரோல் தேவையை குறைக்கணும், டீசல் தேவையை குறைக்கணும். அதுக்காகவே நிறைய இப்போ வந்து பேட்டரி பஸ் வேற கொடுத்துருக்காங்க மத்திய அரசாங்கம். பேட்டரி பஸ்ஸு, பேட்டரி காரு, அதுக்கு மானியம். உதாரணத்துக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா ஒரு காருன்னு சொன்னா அதுக்கு பத்து பர்சன்ட் கவர்மெண்ட் மானியம் கொடுக்குது மத்திய அரசாங்கம். ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நீங்க கட்ட தேவையில்லை, கவர்மெண்ட் கொடுக்குது. இதே டீசல் கார் வாங்கினா நீங்க மொத்தத்தையும் கட்டணும், வரியும் கட்டணும், டாக்ஸி கட்டணும், எல்லாம் கட்டணும். நீங்க பெட்ரோல் கார் வாங்கினீங்கன்னா, நீங்க எண்பது லட்ச ரூபாய் கார் வாங்கினீங்கன்னா அதுக்கு டாக்ஸி கட்டணும், வரி கட்டணும், எல்லாமே கட்டணும். ஆனா இந்த இ காருக்கு மட்டும் பத்து சதவீதம் உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசாங்கம் கொடுக்குது. ஏன் கொடுக்குதுன்னா இந்த தேவை குறையணும், இந்த பெட்ரோலுக்காக நம்ம இன்னொரு நாட்டுக்கிட்ட கேட்டிருக்கிறது குறையணும். அது க நிற்க வைக்கிறது ரெண்டாவது விஷயம், குறையணும். நம்ம மொத்தமும் வாங்கி நம்ம செய்கிறது போல குறையணும்னு நினைக்கிறாரு. மிக அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இப்போ america நமக்கு கொடுத்துருக்க அந்த வரிங்கிறது வந்து நம்மளை எந்த வகையிலும் பாதிக்காது. சில பேர் விவாதத்தில் சொல்றாங்க அது பாதிக்கும் அப்படின்னா, நிச்சயமா பாதிக்கவே பாதிக்காது. ஏனென்றால் நம்மகிட்ட எல்லா வளமுமே இருக்கு, இன்க்ளூடிங் பேரிச்சம்பழம் முதல் கொண்டு நம்மகிட்ட விளையுது. எங்க விளையுது? குஜராத்ல தார் பாலைவனத்துல பேரிச்சம்பழம் விளையுது. இப்போ தமிழ்நாட்டில் அந்த பேரிச்சம்பழத்தை விளைய வச்சு இப்போ வித்துட்டு இருக்காங்க. நீங்க எதையுமே நீங்க வெளிநாட்டில் போய் நீங்க கேட்க வேண்டியது. எப்போவாச்சும் ஒரு டைம் வெங்காயம் தேவைப்படுது. தட்டுப்பாடு இருக்கும்போது தான் வெங்காயத்தை முழுதும் நம்ம என்ன செய்யல, இறக்குமதி பண்ணல. அது மட்டும்தான் நம்ம வந்து எங்கேருந்து இறக்கணும்னா எகிப்துலேருந்து அந்த பெரிய வெங்காயத்தை நம்ம இறக்குமதி பண்றோம். அது கூட நம்ம தட்டுப்பாடு இல்லாமல் அது குறையாம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது நம்ம விவசாயத்துறை அமைச்சர் வந்து எங்கெல்லாம் விவசாயம் கட்டுப்பாடு இது வெங்காயம் பண்ணியிருக்கீங்க, அதிகபட்சமாக பண்ணாதீங்க, குறையும் பண்ணாதீங்க, பண்ணிக்கிட்டே இருங்கன்னா அந்த தேவையை நமக்கு என்ன செய்யாது, இருக்காது. தன்னிறைவு பெற்ற நாடு நம்ம நாடு. அதனால நமக்கு பாதிப்பு நமக்கு இல்லை, அவங்களுக்கு தான். தானாகவே அவங்க விளக்கிடுவாங்க.
america அதிபர் வந்துட்டு போர்லாம் நிறுத்துவதாக வந்துட்டு பேச்சுவார்த்தைலாம் ஈடுபட்டிருந்தாரு. அதுவும் வந்துட்டு தோல்வியிலே முடிஞ்சிருக்கு. ஏன் அவர் வந்துட்டு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்தார், இப்போ india மீதே வந்துட்டு பயங்கரமான அட்டாக்லாம் விதிக்கிறாரு. ஆனால் ரஷ்யா மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காரு சார்.
அவரு த தனக்கு வந்து அவர் ஒரே குறிக்கோளாக சுத்திட்டு இருக்காரு. அவருடைய குறிக்கோள் ஒன்னே ஒன்று தான், நமக்கு எப்படியாவது நோபல் பரிசு வாங்கிடணும், வேற எந்த குறிக்கோளும் இல்லை. உலக நாடுகள் நல்லா இருக்கணும் அந்த குறிக்கோள்லாம் இல்லை, அவங்க சமாதானம் ஆயிடணும் அந்த குறிக்கோள்லாம் இல்லை. அவர்கிட்ட பணம் இருக்கு. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் ட்ரம்ப் டவர்னு அவரே வச்சிருக்காரு. எப்பவும் அவர் அப்பவே பழைய கோடீஸ்வரர், பதினஞ்சு வருஷம் முன்னே கோடீஸ்வரர். பணத்துக்கு பிரச்சனை இல்லை, செல்வாக்கு பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை. என்னன்னா உலகிலேயே ஒரு வல்லரசு நாடுகளின் ஒரு ஒரு அதிபராக இருக்கார். செல்வாக்கும் இருக்கு, பணம் இருக்கு. இப்போ என்ன வேணும்? நோபல் பரிசு வேணும். அது எங்கேருந்து பிடுங்கிறது யாருக்கு, அதை யார்கிட்டயும் பறிக்க முடியாது. போய் குண்டு போட்டு ஈராக்லேருந்து பிடிச்ச மாதிரி பிடிக்க முடியாது. ஆப்கானிஸ்தான் மேலே குண்டை போட்டு இராணுவ தேவை பிடுங்கின மாதிரி பிடுங்க முடியாது. அதை இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணி அந்த நாடுகளின் ஒத்துழைப்பு, அதுக்கப்புறம் தான் அந்த நோபல் பரிசு தானாக வரக்கூடியது. அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிட்டு தான் என்ன செய்யறாரு, இது வந்து நாங்கள் வந்து சமாதானம் பண்ணுறோம், அந்த நாட்டுக்கு சமாதானம் பண்ணுறோம், சமாதானம் பண்ணுறோம், சமாதானம் பண்ணுறோம், சமாதானம் பண்ணுறோம். எப்படியாவது நோபல் பரிசு ஒன்று தான் அவர் குறிக்கோளாக இருக்கே தவிர பணம் அவருடைய குறிக்கோளாக இல்லை, அந்தஸ்து அவருடைய குறிக்கோளாக இல்லை. நோபல் பரிசுக்காக போடக்கூடிய நாடகம் தான் இது. உலக நாடுகளும் உலக நாடுகளுடைய அதிபர்களும் இதை வந்து கவனிப்பாங்க. பார்ப்போம் அவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். அவர்
இந்தி கூட்டணி சார்பாக துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிச்சிருக்கக்கூடியவர் சுதர்சன் ரெட்டி. அவர் நீதிபதியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நக்சலைட்டுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்ததாக ஒரு உத்தரவெல்லாம் வந்திருக்கு, செய்திகள்லாம் பார்க்க முடியுது. அது என்ன சார்?
அதாவது அவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு வழக்கு ஒன்று வருது. சல்வா ஜூடும்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு. அந்த அமைப்பு வந்து அரசாங்கத்தால் நடத்தப்படுறதில்ல, ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ நடத்தினார். அது அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து தீவிரவாதிகளை, அந்த நக்சல்களை போராடி அவங்கள கொல்றது, கொலை செய்து கொல்றாங்க. அவங்கள இல்லாமல் ஆக்கிறதுக்கு அந்த அந்த அமைப்பு வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அதுக்கு நம்முடைய இராணுவம், நம்முடைய அரசாங்கம் ஆயுதங்களை கொடுத்தாங்க. ஆயுதங்களை கொடுத்து என்ன செஞ்சாங்க, அந்த சல்வா ஜூடும் அமைப்பை நம்முடைய அரசாங்கம் ஆதரிச்சுது, ஆயுதம் கொடுத்துச்சு. அவங்க போய் என்ன செஞ்சாங்கன்னா நக்சல்களை அழிக்கும் வேலைகளை அந்த காட்டுக்குள்ளக்க அந்த பழங்குடியினர், அவங்களும் பழங்குடியினர் தான், அவங்க வந்து மலை மேலே அவங்க அவங்க இருக்கக்கூடிய ரகசிய இடங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு இவங்களுக்கு தெரியும். ஏன்னா பாம்பின் கால் பாம்பரியும்ங்கிற மாதிரி அந்த மக்களுடைய ப போக்குவரத்துக்களை இவங்களுக்கு தெரிஞ்சு என்ன செஞ்சாங்க, அந்த நக்சல்களை ஒரு பாதிக்கு மேலே என்ன செஞ்சுட்டாங்க, இல்லாமல் ஆக்கிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. அப்போ ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தொடு தொடுக்கப்படுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அந்த வழக்கு இவர்கிட்ட வருது. இந்த சல்வா ஜூடுங்கிற அமைப்பு வந்து சட்டப்படி இல்லாத ஒரு அமைப்பாக இருக்குது, அதுக்கு அரசாங்கம் என்ன செய்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னும் போது இவர் என்ன செஞ்சிருக்காரு, இவருக்கு அது வந்து நக்சலுக்கு ஆதரவாகவும் இந்த சல்வா ஜூடுங்கிற அமைப்பை தடை செய்வதற்காகவும் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டார். அது அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த அந்த கொடுத்த அந்த தீர்ப்பானது சல்வா ஜூடுங்கிற அமைப்பு தடை செய்யப்பட்டது, அவருடைய அந்த எம்எல்ஏ வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாரு, அப்படி நின்று போச்சு. இல்லைன்னு சொன்னா அந்த தீர்ப்பை அவர் நம்முடைய அரசாங்கத்துக்கும் நம்முடைய மக்களுக்கும் சாதகமான வகையில் சல்வா ஜூடும் அமைப்பு தடை செய்யாம இருந்திருந்தாருன்னா நக்சல்களை இவர்கள் ஒழித்திருப்பார்கள். யார் ஒழித்திருப்பாங்க? இந்த சல்வா ஜூடுங்கிற அமைப்பு என்ன செய்யும், அந்த காங்கிரஸ் எம்எல்ஏ வாழ்றதுக்கு துவக்கப்பட்ட அந்த அமைப்பு என்ன செய்யணும்னா நக்சல்களை இல்லாமல் முற்றிலும் இல்லாமல் ஆக்கியிருப்பார்கள். அந்த ஒரு வாய்ப்பை நாம என்ன செஞ்சிட்டோம், இந்த நம்முடைய முன்னாள் நீதிபதி என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை வந்து அதை ஒரு சரியான பாதையில கொண்டு போகாம விட்டுட்டாங்கன்னு நம்மளுடைய கருத்துக்கள் பேசப்படுது. அது எந்த அளவில் அந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் அவர் கொடுத்த தீர்ப்புனால தான் அந்த சல்வார் ஜூடும் அமைப்பு தடை செய்யப்பட்டு அந்த நக்சல்களுடைய பாதி மீதி நின்று போய் இன்னமும் நக்சல்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த அந்த இது அந்த அந்த அமைப்பு தடை செய்யாமல் இருந்திருந்தா அப்போதே அந்த நக்சல்களை சுத்தமாக முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருப்பார்கள். இது வந்து என்னுடைய கருத்தா இருக்கு.